இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் kelakiyar sidhar ஐயாவும் நானும் பேசுகிற வீடியோ தான் இது. அதில் வந்து kelakiyar sidhar ஐயா எனக்கு சின்ன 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 2-3 டவுட்ஸ் இருந்தது, எனக்கு அதை கிளியர் பண்ணி கொடுத்த வீடியோ தான் இது. இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன், நீங்கள் வந்து kelakiyar sidhar ஐயா நம்புறவங்களாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோ ஃபுல்லாக போய் பார்த்தா போதும். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி போயிடுங்க, பார்க்க வேண்டாம். அதாவது நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நெகட்டிவாக நீங்கள் இது வந்து ஏளனமாக நீங்கள் இது நினச்சிருந்தா கூட உங்களுக்கு இந்த பாபத்தை வந்து சேரும். அதனால் தயவு செய்து இது வந்து நீங்கள் பார்க்க வேண்டாம். kelakiyar sidhar ஐயா முழுசாக நம்புறவங்களை மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். அப்புறம் இந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து எனக்கு வந்து இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஒரு கடன் பிரச்சனத்தினால சிக்கிட்டு இருந்த டைமில் எனக்கு இடம் வந்திருந்தது. அது விற்றா என்னோடய பிரச்சனத்தை எல்லாம் நான் சால்வ் பண்ண முடியும். ஆனால் என்னால் அதை சேல் பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தது. அதை வந்து அந்த ஒரு விஷயத்தை நான் ஐயாவுக்கு கோரிக்கையாக வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தது. கரெக்டாக 10வது நாளில் எனக்கு வந்து அந்த இடம் சேலாகி அட்வான்ஸ் பணம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்த ஒரு 2-3 பிரச்சனத்துலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். இனி வந்து பேலன்ஸ் பணம் கிடைக்கும் போது நான் ஃபுல்லாகவே டோட்டலி நான் கிளியர் ஆகிடும். ஓகே, அப்போ அதை ஒன்று, அதாவது நான் மந்திரஜபம் ஆரம்பித்து 10வது நாளில் எனக்கு அது வந்து கிடைச்சது. அப்போ அப்படியே நான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்த டைமில் தான் இப்போ நேற்று இன்னைக்கு எனக்கு வந்து நான் பண்ணுற ஜாப் கொஞ்சம் அர்ஜென்ட் இருந்தது. அதனால் அந்த வேலை முடிக்கங்காட்டி எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் சரி பகலில் 12 மணிக்கு சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சி நான் 11 மணிக்கு 11:15 11:45 டு 12:15க்குள்ளே சாமி கும்பிடலாம்னு நினச்சிட்டு நான் கும்பிடும்போது ஐயா வந்து எனக்கு டவுட் இருந்தது. ஐயோ, நான் இத்தனை நாள் நான் கரெக்டாக விடிய பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணிகிட்டு இருந்தது. திடீர்னு நான் இப்படி சேஞ்ச் ஆகும்போது சாமி என்ன நினைப்பாங்க, சாமி வருமா, சாமியோட கான்டாக்ட் எனக்கு கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டோடு தான் நான் இந்த டைமில் வந்து நான் தீபம் வச்சது. ஆனால் எனக்கு வந்து அதிசயத்தில் அதிசயம் சாமி எனக்கு நேரிலே வந்து எனக்கு காட்சி கொடுத்து என்னை வந்து நான் இருக்குது, நீ உன் கூட இருக்குது, நீ உன்னோட வேண்டுதலும் உன்னோட கோரிக்கையெல்லாம் நியாயமாக இருக்குது, உண்மையாக இருக்குது, அது தெரியும் எனக்கு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சாமி இந்த பச்சை புட்டானோட இதில் தான் எனக்கு வந்து வந்திருக்குது. நீங்களும் பாருங்கள். அது எனக்கு வந்து ரொம்ப அதிசயம். அதாவது நீ கும்பிடுங்க, நீ எந்த டைமில் கும்பிட்டாலும் நான் வருவேன் உன்கிட்ட அப்படின்னு. அதாவது நம்மளோட உண்மையான பக்தியும் உண்மையாக அந்த ஒரு நம்பிக்கையும் kelakiyar sidhar ஐயாவு மேலே எவ்வளோ நீங்கள் நம்பிக்கை வைக்கிறதோ அந்த அளவுக்கு சாமி வந்து நம்ம கூட இருந்து நமக்கு வேண்டது எல்லாமே செய்து கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு தான் சாமி. அதாவது இந்த சித்தர்கள் எல்லாருமே. அப்போ நம்ம kelakiyar sidhar ஐயா நம்ம சங்கடப்பட்டு நிறைய மக்கள் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் ஒரு சமாதானத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்கு தான் இந்த சாமி நம்ம பூமிக்கு வந்திருக்குது. அதனால் எல்லாருமே சாமியை கும்பிடுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நடக்கும்.
சில ஆൾക്കാരുങ്ങൾ நினைப்பாங்க, இந்த நம்ம கோவில் இருக்கிற சாமியால் முடியாததா இந்த சித்தரால் முடிய போகுது அப்படின்னு ஒரு சின்ன டவுட்டு வரும். அப்போ நீங்கள் நினச்சிக்கோங்க, நம்ம வந்து எந்த கஷ்டம் அனுபவித்தாலும் நம்ம வந்து கர்மவினையோட அடிப்படையில் தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்குது. அப்போ அது நமக்கு தீரணும்னு சில டைமில் வந்து கடவுளால் நமக்கு வந்து அதை பண்ணி கொடுக்க முடியாது. அந்த டைமில் வந்து இந்த சித்தர்கள் வந்து நம்ம ஒரு மீடியேட்டராக ஒர்க் பண்ணி நமக்கு அதை சாதிச்சு கொடுக்கும். அதுதான் அதோட உண்மை. அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து சித்தர்களுக்கு சாமி கும்பிடுங்க. அப்போது என்னென்னா மறுபடியும் என்ன வேறு ஒரு டவுட் என்னன்னா, நான் வந்து இந்த டைமில் வந்து தீபம் வைக்கிறது, இந்த தீபம் வச்சுட்டு நான் இதை தீபம் என்ன பண்ணணும், இங்கேயே வச்சுக்கிறதா இல்லைன்னா நான் அதை பூஜா முறையில் எடுத்து வைக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட்டு நான் இருந்தது. அப்புறம் நான் என்ன கேட்டேன்னா, இப்போ இந்த பச்சை புட்டான் என் கண்ணில் பெற்றுச்சு, இது சித்தரையா நீங்களேவா நீங்களும் தானா, எனக்கு அது காமிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அப்படி இருந்தால் நீ வாங்க என் கையில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கை அப்படியே முன்னாடி கொண்டு போயிட்டேன். முன்னாடி கொண்டு போகும்போது அது சில பூச்சிகளானா அது வந்து டக்குன்னு அப்படியே ஓடி போயிடும். அது என்ன சொல்ல வரேன் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இந்த பச்சை புட்டான் வந்து என் கையில் வந்து மெதுவாக ஏறி வந்துருச்சு. ஏறி என் கையில் வந்து உட்காந்துட்டேன். எனக்கு என்ன சொல்ல அழுதுட்டேன். எனக்கு என்ன சந்தோஷமாக என்ன சொல்ல முடியாத ஒரு இது எனக்கு. அப்புறம் நான் தீபத்துக்கிட்டே நான் இப்படி காமிக்கும்போது அந்த தீபத்துக்கு நேர் திசையில் திரும்பி உக்காந்துட்டேன் என் கையில். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சாமி எனக்கு வந்து என்ன சொல்ல வரல. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், தங்கங்களா, நீங்கள் வந்து கும்பிடுங்க. உங்கள் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சாமி வாங்கி நீங்கள் வந்து இப்போ அனுபவிச்சிருக்கிற எந்த ஒரு கர்மவினையாக இருந்தாலும் அது சாமினால் தான் மாற்றி கொடுக்க முடியும். இந்த கலியுகத்தில் வந்து என்னெல்லாம் கொடுமைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது, இந்த கொடுமைக்கு இடையிலிருந்து நல்லவங்களே காப்பாற்றுறதுக்கு தான் இந்த சாமி வந்திருக்குதுன்னு நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக என்ன ஒரு பேரழிவோ என்ன ஒரு அபகடமான சூழ்நிலையிலும் இந்த சித்தரையாவை கும்பிடுறவங்களே கண்டிப்பாக ஒரு கூப்பிடுவாங்க. நீங்கள் அவங்களே வந்து காப்பாற்றுவாங்க சித்தரையா. அப்புறம் நான் சொன்னேன்ல, அங்கே சித்தரையான்னு காட்டி கொடுத்துட்டேன். அப்புறம் நான் அடுத்த என்னோடய கேள்வி என்னன்னா, இது வந்து இந்த தீபம் நான் இங்கே வச்சுட்டா போதுமா, நான் என்ன பண்ணணும், இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு ஒரு டவுட் எனக்கு இருந்தது. அதுவும் எனக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணி கொடுத்தது. டக்குன்னு வந்து நான் இதை கேட்ட உடனே என் கையிலேருந்து அப்படியே தெரிச்சு ஓடிடுச்சு. கையிலேருந்து அப்படியே போயிட்டேன். போயிட்டு திருப்பி எங்கள் அங்கெல்லாம் வீட்டிலெல்லாம் சுற்றி பார்க்கும்போது எங்கேயும் காணோம். அப்புறம் வந்து பூஜை முறையில் பார்த்தா டோரில் அந்த பெல்லு மேலே உக்காந்துட்டு இருந்தது. நான் அந்த வீடியோ எடுத்திருக்கிறத காமிக்கிறேன்.
ஈசனும் நானும் வேறில்லை, அதனால் நீ பூஜா முறையிலே எனக்கு தீபம் வச்சு சாமி கும்பிடுங்க, தனியெல்லாம் நீ கும்பிட வேண்டாம்னு என்னை காமிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு காட்சி எனக்கு கொடுத்தது. நான் அப்போ அந்த தீபம் எடுத்து நான் ஈசன் முன்னாடி வச்சுட்டேன். தீபம் எடுத்துட்டு இனி வந்து நான் இந்த பூஜா முறையில் தான் இந்த தீபத்தை வைக்கிறதுக்கு தான் நான் நினைக்கிறேன். அப்போ என்ன ஈசனை பின்பற்றி வந்தவங்களை தான் சித்தரையான்னு அசோக் ஐயா சொல்லியிருந்தது. அப்போ அது எனக்கு இதனால இந்த ஒரு சம்பவத்தோடு எனக்கு அது வந்து எனக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு. நான் அதனால ஈசனோட அம்சம்தான் இந்த kelakiyar sidhar ஐயா. அதுக்கு இனி எந்த ஒரு வேறு எந்த ஒரு தெளிவும் தேவையில்லை. நீங்கள் தயவு செய்து நம்புங்க. எல்லோரும் நல்லா இருக்கட்டும். நாம் கஷ்டப்படுறவங்களும் நல்லவங்களும் நிறைய கஷ்டப்படுறாங்க இந்த உலகத்தில். எல்லோரும் நல்லா இருக்கட்டும். அப்புறம் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு சின்ன ஒரு செயல்முறையில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வாங்க. எப்படின்னா, நம்ம சாமி கும்பிடுற டைமில் நிறைய பேரை விதவிதமாக படையலெல்லாம் போட்டு நைவேத்தியம் எல்லாம் பண்ணி டைம் எடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து சாமி ஏற்றுக்குமான்னு கேட்டால் ஏற்றுக்குவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் கூட அது வந்து இன்னும் வெளியில் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு பசி போக்குற மாதிரி நீங்கள் அது கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அதோட முழுசாக புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? அந்த செயல்முறையில் நீங்கள் ஈடுபட்டுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சித்தரையாவோட அருள் கிடைக்கும். எப்படின்னா, இப்போ வந்து வெளியில் தான் காக்கா, புறா, குருவிகளை எல்லாம் வருவாங்க நிறைய. அப்போ அவங்களுக்கு அவங்க நாங்கள் எனக்கு புண்ணியம் கிடைக்கும்னுள்ள ஒரு நோக்கத்தோடு அல்லாமல் அவங்களும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற உயிரினங்களை அவங்களுக்கும் பசி இருக்குது, அதுங்களும் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கும் கொஞ்சம் நீங்கள் சாப்பாடு கொஞ்சம் போட்டு வைக்கிங்க. டெய்லி வந்து டெய்லி அதை செய்ய வேண்டாம், கொஞ்சம் தண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி இதுதான் சாமிக்கு கொடுக்குற நைவேத்தியமாக சாமி ஏற்றுக்குவாங்க. இந்த பிரபஞ்சம் அதை தான் ஏற்றுக்குவாங்க. ஓகேங்களா? நாம் மனிதர்கள் எப்படி இந்த பிரபஞ்சத்தில் தான் இருக்கிறதோ அதே மாதிரி தான் உரிமையோடு தான் இந்த பறவைகளும் பட்சிகளும் எல்லாமே இருக்குது. பறவைகளும் மிருகங்களும் எல்லாம் இருக்குது. அப்போ அவங்களையும் கவனிக்கணும் நம்ம. அப்புறம் பாபமேத புண்ணியமேதுன்னுள்ள ஒரு பகுத்தறிவு ஒரு மனிதனுக்கு இருந்தாலே அவங்கள வந்து நிறைய பிரச்சனைத்திலிருந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வெளியில் வர முடியும். இப்போ ஒரு கோவிலுக்கு போய் கொஞ்சம் பிரசாதம் நமக்கு கோவிலேருந்து கிடைச்சது, அது வந்து நான் சாப்பிடணும், என்ன குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும். அப்போ தான் எனக்கு வந்து அந்த கடவுளோட அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு ஆளுக்கிட்ட கொடுக்கறது கூட அவங்களுக்கு மனசு வராது. ஆனால் அது வந்து கோவில் பிரசாதம் இன்னொரு ஆளுக்கு அது போய் அந்த புண்ணியம் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளுக்கு அது கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இருந்தால் தான் அதோட முழு புண்ணியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முழு அனுகிரகம் வந்து உங்களுக்கு வந்து சேரும்னு நீங்கள் தயவு செய்து நினைங்க. அதனால நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் நினைக்காத, மற்றவங்களும் நல்லா இருக்கட்டும். அது வந்து உங்கள் பிரார்த்தனையோ இல்லைன்னா இல்லை உங்களால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவியோ எப்படியோ அது வந்து போய் அவங்களுக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம பிரச்சனத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு இந்த பிரபஞ்சம் எப்போவுமே ரெடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.